ஹலோ வியூவர்ஸ், சுமார் 50 வருஷத்துக்கு முன்னாடி flight Hijack பண்ணி 2 லட்சம் அமெரிக்கா டாலரை robbery பண்ண ஒருத்தவனை FBI இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாமல் போன ஒரு மோஸ்ட் மிஸ்டீரியஸ் கேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது 1971 நவம்பர் 24 மதியம் 2:50க்கு ஃப்ளைட் நம்பர் 305 Y727 airline அமெரிக்காவில் இருக்கிற போர்ட்லாண்டில் இருந்து சியாட்டலுக்கு எப்பவும் போல் அதோட ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுது. இதில் பேசஞ்சர் 36 பேரும் க்ரூ மெம்பர் 6 பேரும் மொத்தம் 42 பேர் டிராவல் பண்றாங்க. அப்ராக்சிமேட்டா ஃபிளைட் 10,000 அடி உயரத்தில் பறக்கும்போது ஃபிளைட்டோட பின் சீட்ல இருந்து ஒருத்தர் எந்திரிச்சு ஷாஃப்னர் ஃப்ளோரன்ஸ் கிட்ட ஒரு துண்டு பேப்பர் கொடுக்குறாரு. ஃபிளைட்ல வர பேசஞ்சர் ஏதோ காம்ப்ளிமெண்ட் தரான்னு சொல்லிட்டு வாங்கி அவங்க பாக்கெட்ல வச்சுட்டு ஃப்ளோரன்ஸ் சிரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு நகர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அந்த நபர், இந்த பேப்பர் நீங்க இப்பவே படிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு ரொம்ப கூலா சொல்றாரு. சரி என்னவா இருக்கும்னு நினைச்சிட்டு அந்த பேப்பரை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க ஃப்ளோரன்ஸ். அதை படிச்ச ஃப்ளோரன்ஸ் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படி அந்த பேப்பர்ல என்ன எழுதியிருந்தது? நான் பிரபு, நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அந்த பேப்பர் கொடுத்தது யாருன்னா அவங்க பேர் DAN Cooper. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, என்கிட்ட ரொம்ப பவர்ஃபுல் பாம் இருக்கு, அதனால நான் அமைதியா நான் சொல்றதை கேளுங்கன்னு சொல்றான். பயந்து போன ஃப்ளோரன்ஸ் அவன் பக்கத்துல உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கூப்பர் பக்கத்துல உட்காந்து ஃப்ளோரன்ஸ் கிட்ட கூப்பர் அவன் பிரீஃப் கேஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறான். அதில் ஒரு வெடிகுண்டு மாதிரியான ஒரு டிவைஸ் இருக்கிறத ஃப்ளோரன்ஸ் பாக்குறாங்க. இதை பார்த்த ஷாஃப்னர் இன்னும் பயத்துல உறைஞ்சு போறாங்க. பயந்தது என்னவோ ஃப்ளோரன்ஸ் தான். ஆனா கூப்பர் கூலா நான் இந்த flight Hijack பண்ண போறேன்னு சொன்னான். நான் சொல்றதை நீங்க செய்யலைன்னா இந்த பாம்பை வெடிக்க வச்சிருவேன்னு சொல்றான். மறுபடியும் ஷாஃப்னர் நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. எனக்கு ஈவினிங் 5 மணிக்குள்ள ஒரு பேக்ல $2 லட்சம் பணம், 4 பேராஷூட், சியாட்டில் லேண்ட் ஆகுறப்போ இந்த ஃபிளைட்டுக்கு ஃபியூவல் ஃபில் பண்ண ஒரு ட்ரக் பெட்ரோல் ரெடியா இருக்கணும். இது எந்த சத்தமும் இல்லாம கிரவுண்ட்ல இருக்கிற உங்க டீமுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்றோம். இந்த பிளான்ல நீங்க ஏதாச்சும் மாத்தி பண்ணணும்னு நினைச்சா விளைவு ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லி மறுபடியும் வார்ன் பண்றோம். உடனே ஃப்ளோரன்ஸ் ஃபிளைட் கேப்டன் கிட்ட இன்ஃபார்ம் பண்றதுக்காக போறாங்க. அது வரைக்கும் இன்னொரு ஷாஃப்னரான டீனா மெக்லோவா அவன் பக்கத்துல உட்கார சொல்றான். இதுக்கப்புறம் டீனா தான் கூப்பருக்கும் பைலட்டுக்கும் ஒரு இன்டர்மீடியேட்டா இருக்கிறாங்க. flight Hijack பண்ணத கிரவுண்ட்ல இருக்கிற ஃபிளைட் டிராஃபிக் கண்ட்ரோல் டீமுக்கு பைலட் தெரியப்படுத்துறாரு. இதை கேட்ட ஏர்லைன் நிறுவனம் ஃபிளைட்ல மற்ற பேசஞ்சர் இருக்காங்கன்னு கூப்பரோட டிமாண்டை அக்செப்ட் பண்றாங்க. ஆனா அவன் கேட்ட பணம் ரெடி ஆகிறதுக்கு 2 மணி நேரம் லேட் ஆகுது. அது வரைக்கும் ஃபிளைட்டை லேண்ட் பண்ணாம வானத்திலே பறக்க சொல்றான் கூப்பர். கூப்பர் கேட்ட $2 லட்சம் அவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி அதோட சீரியல் நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன் ஃபிளைட்டு லேண்ட் பண்ணாமே மேலே சுத்திட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மற்ற பேசஞ்சர்ஸ் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஃபிளைட்டு லேண்ட் பண்றதுல சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. கூப்பர் கேட்ட பணம் ரெடின்னு மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபிளைட்டை லேண்ட் பண்ணவே சொல்றோம். நான் கேட்ட பணம் பேராஷூட்லாம் கையில வந்ததுக்கு அப்புறம் தான் நான் பேசஞ்சர்ஸ் விடுவேன்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்றோம். ஃபைனலாக 5:45க்கு சியாட்டல் ஏர்போர்ட்ல ஃபிளைட் லேண்ட் ஆகுது. ஒரு வழியாக அவன் கேட்ட பணமும் 4 பேராஷூட்டும் கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் பேசஞ்சர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்றோம், எக்ஸப்ட் அந்த க்ரூ மெம்பர்ஸ்.
க்ரூ மெம்பர் 6 பேரை தன்னோட பணயமாக வச்சுக்கிறான். ஃப்ளைட்டுக்கு பெட்ரோல் ஃபில் பண்றாங்க. மறுபடியும் கூப்பர் பைலட் கிட்ட சில கண்டிஷன்ஸ் வைக்கிறான். அது என்னன்னா, ஃப்ளைட் இங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாக மெக்சிகோவுக்கு போகணும்னு சொல்றான். அது போக ஃப்ளைட் 5000 ஹைட்ல பறக்கணும், முடிஞ்ச வரைக்கும் ஸ்பீடு ஸ்லோவாக இருக்கணும், பேக் சைடு எக்ஸிட் டோர் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறான். இதை கேட்ட பைலட் கூப்பரோட கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்றாரு. ஆனா இந்த கான்ஃபிகரேஷன்ல இங்கிருந்து மெக்சிகோவுக்கு போகணும்னா கண்டிப்பா ஃபியூயல் பத்தாது, ரொம்ப டிஃபிகல்ட்னு சொல்றாரு. மெக்சிகோ போற ரூட்ல ஏதாச்சும் ஏர்போர்ட்ல ஃபியூயல் ஃபில் பண்ணலாம்னு சொல்லிட்டு சஜஷன் சொல்றாரு பைலட். அதுல ரெனோங்கிற ஏர்போர்ட்ல ஃபியூயல் ஃபில் பண்ணலாம் சொல்லிட்டு கூப்பர் அக்செப்ட் பண்றான். இப்போ சியாட்டில் இருந்து 7:40க்கு ஃப்ளைட் டேக் ஆஃப் பண்ணி ரெனோவுக்கு போக ஸ்டார்ட் பண்றாங்க. ஃப்ளைட் டிராவல் பண்ண கொஞ்ச நேரத்துல கூப்பர் கூட இருந்த டீனாவை காக்பீட்ல போயிட்டு டோர் லாக் பண்ணிக்க சொல்றான். இப்போ காக்பீட்டோட அவுட் சைட்ல கூப்பர் மட்டும் லைட் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கான் அவனோட சீட்ல. சில மணி நேரம் கழிச்சு ஃப்ளைட் ஃபியூவல் ஃபில் பண்றதுக்காக ரெனோ ஏர்போர்ட்ல லேண்ட் பண்றாங்க. பைலட் ஃபியூவல் ஃபில் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கூப்பர் கிட்ட கேட்க சொல்லி டினாவை அனுப்புறாரு காக்பீட்ல இருந்து. காக்பீட் டோர் ஓபன் பண்ணி பார்த்து டினாவுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்தது. அது என்னன்னா, கூப்பர் கூடவே அவன் வச்சிருந்த பாம், பணம் மற்றும் 2 பேராஷூட்டும் அவன் உட்கார்ந்துற சீட்ல இல்லை. டீனா ஃபிளைட்டோட எல்லா மூலை முடுக்கிலும் போய் பார்க்குறாங்க. அங்கே யாருமே கிடையாது. இது இமீடியட்டா அவங்க பைலட்டுக்கும் கிரவுண்ட்ல இருக்க டீம் மெம்பர்ஸுக்கும் தெரியப்படுத்துறாங்க. இவ்வளோ பெரிய பணத்தை கொள்ளடிச்சிட்டு போனா யூஎஸ் கவர்மெண்ட் சும்மா விடாது. இமீடியட்டா இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேஸ்ல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு போலீஸ் ஃபோர்ஸையும் FBI கூப்பரை கண்டுபிடிக்க அப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹைஜாக் பண்ண ஃப்ளைட்டை கம்ப்ளீட்டா FBI control எடுக்கிறாங்க. இமீடியட்டா ஃபாரன்சிக் அண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டை வர வைக்கிறாங்க. ஃப்ளைட்ல ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு தரவா செக் பண்றாங்க. அவங்களுக்கு கிடைச்சது அவனோட டை, சில சிகரெட் துண்டு மற்றும் 2 பேராஷூட், ஃப்ளோரன்ஸ் கிட்ட கொடுத்த பிட் பேப்பர், இது போக 66 அன்ஐடென்டிஃபை ஃபிங்கர் பிரிண்ட்டும் கலெக்ட் பண்ணி இதை வச்சு இவனை கண்டுபிடிக்குமான்னு ட்ரை பண்றாங்க. ஃப்ளைட்ல டிராவல் பண்ணாங்க க்ரூ மெம்பர்ஸ் எல்லார்கிட்டையும் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது பைலட் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அது என்னன்னா, சரியா நைட் 8:13க்கு ஃப்ளைட் பறக்கும்போது back side stair case open ஆன அலாரம் வந்துருச்சு, இதனால ஃப்ளைட்ல லோ ப்ரெஷர் ஃபீல் பண்ண முடிஞ்சதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அது 1970ன்றதுனால அப்போ சிசிடிவி கேமரா இல்லை ஃபோட்டோ எதுவுமே இல்லாததுனால அவனோட முகம் யாருக்கும் தெரியாம போச்சு. அதனால அந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ணவங்க கிட்ட அவனை பத்தின அடையாளங்கள்லாம் கேட்டு அவனோட ஃபேஸை ஸ்கெட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமா டீனா தான் அவங்க கூட அதிகமாக இருந்ததுனால அவங்க சொல்றதை வச்சு அவனோட ஃபேஸை வரைய ஆரம்பிக்கிறாங்க. டீனா அவனை பத்தி சொல்லும்போது அடையாளமா ஏஜ் மிட் 40யா இருக்கும், கூலிங் கிளாஸ் போட்டிருந்தான், clean shave, white colour shirt, tie, அதுக்கு மேல கோட் போட்டிருந்தான்னு சொல்றாங்க.
க்ரூ மெம்பர் சொன்ன அடையாளத்தை வச்சு அவனோட ஃபேஸை ஸ்கெட்ச் பண்ண இவனோட முகத்தை யூஎஸ் கவர்மெண்ட் போலீஸ் நியூஸ்ல அனௌன்ஸ் பண்ணி இவன் தேடப்படும் நபராக அறிவிக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ணவங்களுக்கு இந்த flight Hijack பண்ணது இந்த நியூஸ் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாம இருந்தது. பைலட்டுக்கு எக்ஸிட் ஒரு அலாரம் அடிச்சப்போ ஃப்ளைட் பறந்திருந்த இடம் வாஷிங்டன் ஸ்டேட்ல சவுத் வெஸ்ட்ல ஒரு அடர்ந்த பெரிய காட்டு பகுதியா இருக்கு. அந்த காட்டுப்பகுதி மற்றும் அதை சுற்றியுள்ள சில கிராமங்களை போலீஸ் அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்து பல சதுர கிலோமீட்டர் தூரத்தை அவங்க கம்ப்ளீட்டா செக் பண்றாங்க. அது நவம்பர் மாதம் வின்டர் சீசன் மற்றும் அடர்ந்த காடுன்றதுனால FBIக்கு அவனை தேடுறதுல ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்திருக்கு. பல நாள் போலீஸ் கூப்பரை அந்த காட்டுப்பகுதியில தேடுறாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அட்லீஸ்ட் இந்த காட்டுப்பகுதியில இருந்து அவன் யூஸ் பண்ண பேராஷூட் இல்லை பாம்பு வச்சிருந்த சூட் கேஸ் இல்லை வேற ஏதாச்சும் திங்ஸ் எதனா கிடைக்கும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போலீஸ்க்கு கிடைச்சது என்னவோ ஏமாற்றம் தான். சேம் டைம் ஃப்ளைட்ல இருந்து கலெக்ட் பண்ண டை, சிகரெட் துண்டு மற்றும் ஃபிங்கர் பிரிண்ட்ல இருந்து ஏதாச்சும் க்ளூ கிடைக்குமான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த FBIக்கு கிடைச்சது என்னவோ ரிசல்ட் ஜீரோ தான். இவங்க ட்ரை பண்ண முயற்சியில எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. அடிஷ்னலா இன்னொரு முயற்சியும் ட்ரை பண்றாங்க. அது என்னன்னா, DAN கூப்பருக்கு கொடுத்த $2 லட்சம் சீரியல் நம்பரை ஏற்கனவே நோட் பண்ணி வச்சுட்டு தான் அவங்ககிட்ட கொடுத்தாங்க. இந்த சீரியல் நம்பர் ஃபுல்லாக யூஎஸ் கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணி இந்த சீரியல் நம்பர்ல இருக்கிற டாலர் அவங்க யார் கையிலாச்சும் கிடைச்சா இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. இப்படி இவங்க அலர்ட் பண்ணியும் FBIல ஒரு டாலர் நோட்டு கூட கண்டுபிடிக்க முடியல. இந்த ட்ரை அவங்களுக்கு கை கொடுக்காம போகுது. அவங்க இன்வெஸ்டிகேஷன்ல எந்த முன்னேற்றமும் இல்லாம நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. நாட்கள் வருஷங்களா போயிட்டே இருக்கு. இதுக்கிடையில ஆயிரக்கணக்கான கூப்பர் மாதிரி இருக்கிறதுனால அவங்க சஸ்பெக்ட் பர்சனா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிலர் நான் தான் DB கூப்பர்னு வாண்டடா வந்தாங்க. ஆனா இவங்களால கூப்பர்னு ப்ரூஃப் பண்ண எந்த ஒரு சாலிடான எவிடன்ஸ் இல்லாததுனால இவங்கெல்லாம் ரிலீஸ் பண்றாங்க FBI. FBIக்கு நாளாக நாளாக கூப்பர் கேஸ்ல இருந்த வேகம் குறைய ஆரம்பிக்குது. கூப்பர் கிட்ட இருந்த சில criminal characters, sky jumping skill, face cut இந்த மாதிரி ஒத்து போற டாப் 20ல இருந்த சிலரை FBI enquiry பண்ணதும் அதில் கூப்பர் இல்லைன்னு ரிலீஸ் பண்ணவங்களை பத்தி சிலரை பார்ப்போம். கூப்பர் கேஸ்ல பிரைமரி சஸ்பெக்ட் லிஸ்ட்ல ஃபர்ஸ்டா இருந்தவர் ரிச்சர்ட் மெக்காய். கூப்பர் robbery பண்ண அடுத்த 5 மாசத்துல அதே மாதிரி ஃபிளைட்டை Hijack பண்ணி $5 லட்சம் கொள்ளையடிச்சிட்டு ஃபிளைட் பறக்கும் போது பேராஷூட்டை யூஸ் பண்ணி அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறான். அப்படி எஸ்கேப் ஆனவனை அடுத்த 3 மாசத்துல அரெஸ்ட் பண்றாங்க போலீஸ். அது போக இவனோட ஃபேஸ் கட்டும் கூப்பரோட ஃபேஸ் கட்டும் ஒரே மாதிரி இருந்ததுனால இவன் தான் கூப்பரா இருப்பானு சொல்லிட்டு போலீஸ் சந்தேகப்பட்டாங்க. அதே மாதிரி கூப்பர் கொடுத்த நோட்ஸும் ரிச்சர்ட் கொடுத்த நோட்ஸும் ஒரே மாதிரி இருந்தது. இவரும் ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸான பைலட், எக்ஸ் மிலிட்ரி, பேராஷூட் நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சவர், ஸ்கை டைவிங் தெரிஞ்சவர். இதெல்லாம் பார்த்து போலீஸ் அவர் மேல சந்தேகப்பட்டாங்க. அப்படி என்கொயரி பண்ணும்போது நான் தான் கூப்பர்னு ரிச்சர்ட் கிளைம் பண்ண ட்ரை பண்றாரு. இருந்தாலும் போலீஸ்க்கு அது மேல நம்பிக்கை வரல. ஏன்னா கூப்பர் robbery பண்ண அந்த டைம்ல ரிச்சர்ட் அவரோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல இருந்தாருன்னு ஒரு சாலிடான எவிடன்ஸ் போலீஸ்க்கு கிடைக்குது. அது போக அடுத்தடுத்து 5 மாசத்துக்குள்ள ஒரே பேட்டர்ன்ல யாரும் robbery பண்ண மாட்டாங்கன்னு இவன் கூப்பர் இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸ் கன்க்ளூஷனுக்கு வராங்க. ஸோ இவன் பண்ண கேஸுக்கு மட்டும் ஜெயில் தண்டனை 45 வருஷம் தராங்க.
ஆனா ஜெயில இருந்து தப்பிக்கிறான். அப்படி எஸ்கேப் ஆகிறப்போ போலீஸ் அவனை என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. இரண்டாவது ஆளா கெனித் கிறிஸ்டியான்றவரை சந்தேகப்படுறாங்க. ஏன்னா இவரும் ஒரு ஆர்மி மேன், பேராட்ரூப்பர், ஏர்லைன்ல one of the crew member, flight டிராவலிங்ல அதிக எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் ஸ்கை டைவிங் நல்லா தெரிஞ்சவர். இது போக இவரோட ஃபேஸ் கட்டும் கூப்பரோட ஃபேஸ் கட்டும் ஒரே மாதிரி இருந்தனால FBI இவரை சந்தேகப்பட்டாங்க. ஆனால் ஏரஸ்டான டீனா கிட்ட இவர் தான் கூப்பரான்னு கன்ஃபார்ம் பண்ணும்போது இவர் இல்லைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஃபிளைட்ல இருந்து எடுத்த ஃபிங்கர் பிரிண்ட்டும் DNA சாம்பிளும் இவரோட மேட்ச் ஆகலை. இதனால இவரை FBI suspect லிஸ்ட்ல இருந்து எடுக்கிறாங்க. அடுத்து நம்ம மூணாவதா பார்க்க போறது டுவான் வெபர். ஆக்சுவலா அவர் வாக்குமூலம் கொடுத்த அடுத்த கொஞ்ச நாள்ல இவர் இறந்து போறாரு. 1995 வருஷம் உடம்பு சரியில்லாம உயிருக்கு போராடுற ஸ்டேஜில் இருக்கும்போது அவர் ஒய்ஃப் ஜோ வெபர் கிட்ட 1970 நடந்த ஃபிளைட் robbery பண்ணது DAN Cooper நான் தான் சொல்றாரு. இதை கேள்விப்பட்ட FBI இவரை பத்தி விசாரிக்கும் போது இவர் மேல சில மோசடி மற்றும் திருட்டு கேஸுக்காக இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான்னு தெரிய வருது. இவர் செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ இவர் ஆர்மியில இருந்ததாகவும் ஸ்கை டைவிங்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு தெரிய வருது. இதெல்லாம் கூப்பர் பண்ண robbery க்கு மேட்ச் ஆனாலும் ஆனா இவர் தான் கூப்பர்னு ப்ரூஃப் பண்றதுக்கு எந்த சாலிடான எவிடன்ஸ் இல்லாதனால சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து இவரும் எடுத்துடுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது டெட் பிராடன். இவர் ஒரு ex military man, parachute expert. ஆர்மியில சில ஃபோர்ஜரி பண்ணதுனால ஆல்ரெடி அவர் 1980ல 2 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காருன்னு தெரியுது. இந்த மாதிரி ஸ்ட்ராங் கிரிமினல் கேஸும் ஃபேஸ் கட்டும் இருந்ததுனால இவரும் ஒரு முக்கியமான சஸ்பெக்டா என்கொயரி பண்றாங்க. எப்பவும் போல இங்கேயும் சாலிடான எவிடன்ஸ் இல்லாததுனால இவரையும் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்றாங்க. இப்படியா FBI 1000க்கும் மேல சஸ்பெக்டை என்கொயரி பண்றாங்க. அதுல சிலர் நான் தான் கூப்பர்னு சொல்லிக்கிட்டோம் அந்த robbery ரிலேட்டடா எதையாச்சும் பண்ணி ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா யாராலையும் சாலிடான எவிடன்ஸ் கொடுக்க முடியல. அதாவது அவன் robbery பண்ண டாலர் இருந்து ஒரு சீரியல் நம்பர் நோட்டு கூட அவங்களால சாலிட் எவிடன்ஸை காட்ட முடியல. இப்படியா 10 வருஷம் ஓடி போயிடுச்சு. FBI இன்வெஸ்டிகேஷன்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாம இருந்தப்போ ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைச்சது. அது 1980 பிப்ரவரி 10ஆம் தேதி சண்டே ஈவினிங் கொலம்பியாவில் இருக்கிற ஒரு ரிவர் மணல் பகுதியில் 8 வயசு பிரியான் இங்கிராம்ன்ற பையன் அவங்க பேரண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருக்கிறான். அங்க பிரியான் இங்கிராம் மணல் தோண்டி விளையாடும் போது அவன் கையில் ஏதோ தட்டுப்படுது. அது என்னன்னு எடுத்து பார்த்த அவனுக்கு ஒரு ஆச்சரியம். அது என்னன்னா ஒரு பாலித்தீன் கவர்ல சில $20 நோட்டுகள் சிதைஞ்சு பண்டலா இருக்கு. உடனே அவங்க அப்பா கிட்ட கூப்பிட்டு சொல்றான் இங்கிராம். ஏற்கனவே கூப்பர் robbery கேஸை பத்தி கேள்விப்பட்ட அவனோட அப்பா உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாரு. அந்த டாலர் நோட்டுகளை கலெக்ட் பண்ண FBI already அவங்க வச்சிருந்த சீரியல் நம்பரோட ஒத்து போகுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க.
அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்தது. அது அந்த டாலர் நோட்டுகள் கூப்பருக்கு கொடுத்த 2 லட்சம் டாலர் நோட்டில் 5800 டாலர் நோட்டுன்னு கன்ஃபார்ம் ஆகுது. மறுபடியும் FBI இந்த கேஸ் மேலே அதிக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ண இந்த டாலர்ல இருந்து ஏதாச்சும் DNA இல்லாட்டா ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாச்சும் இருக்கான்னு ஃபாரன்சிக் டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. இதுலேயே அவங்களுக்கு ரிசல்ட் எதுவும் கிடைக்கல. இதில் FBIக்கு இன்னொரு குழப்பமான விஷயம் என்னன்னா, இந்த காட்டு பகுதியை கிழக்கு மேற்கா பிரித்து இந்த ஆறு ஓடிக்கிட்டே இருக்கு. பணம் கிடைச்ச இடத்துக்கும் ஆல்ரெடி FBI தேடிட்டு இருந்த இடத்துக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கு. கூப்பர் பேராஷூட் யூஸ் பண்ணி கூட அவ்வளோ தூரம் போயிருக்க முடியாது. எப்படி சம்பந்தமே இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியும்னு சொல்லிட்டு போலீஸ் ரொம்ப குழப்பமா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சரி, பணம் கிடைச்ச இடத்துல இருந்து FBIக்கு மீதி பணம் இல்லை பேக் இல்லை பேராஷூட்ல இருந்து ஏதாச்சும் சின்ன துண்டு இல்லை பாம்பு வச்சிருந்த சூட் கேஸ்ன்னு ஏதாச்சும் ஒரு சின்ன எவிடன்ஸ் ஆச்சும் கிடைக்கும்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. இங்கேயும் இவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. கூப்பர் கொடுத்த 2 லட்சம் டாலர்ல இருந்து சீரியல் நம்பர் பப்ளிஷ் பண்ணி அதை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணதுனால அந்த 5800 டாலர் தவிர வேற எந்த டாலரும் செலவு பண்ணலன்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து கெஸ் பண்றாங்க. இந்த சில டாலர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூப்பர் கேஸை க்ளோஸ் பண்ற ஸ்டேஜில் இருந்த போலீஸ்க்கு இப்போ குழப்பம் இன்னும் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த DAN Cooper எப்படி DB கூப்பரா மாறிச்சுன்னா, ஒரு தடவை போலீஸ் ப்ரெஸ் மீட் கொடுக்குறப்போ தவறுதலா ப்ரெஸ் சைட்ல DB கூப்பர்னு பிரிண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பேர் DB கூப்பராக மாறிடுது. இந்த கேஸ்க்காக சில நேரத்தில் FBI private டிடெக்டிவை டிபெண்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இது போக சில பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி வாண்டடாக கூப்பர் கேஸ்ல இன்வால்வ் ஆகிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுறாங்க. இப்படியா பல வருஷமும் FBI investigation பண்ணதில் எந்தவித சாலிடான எவிடன்ஸ் கிடைக்காததுனால 2016 FBI இந்த கேஸை அன்சால்வ்டு கேஸை க்ளோஸ் பண்றாங்க. என்னதான் இந்த கேஸை க்ளோஸ் பண்ணாலும் கூப்பர் என்ன ஆனா, DNA வச்சு ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் இருக்காங்களா, எப்படி இந்த சில டாலர் மட்டும் இந்த இடத்துக்கு வந்துச்சு, மீதி டாலர் என்னாச்சு, கூப்பர் உயிரோடு இருக்கானா இல்லையா, பேராஷூட் இல்லை பாம்பு வச்சிருந்த சூட் கேஸும் கிடைக்கல, இப்படியா இந்த கேஸை பத்தின கேள்விக்கு FBIக்கு இன்னைக்கு வரைக்கும் mystry யாவே இருக்கு. மேலும் இந்த மாதிரி mystery stories, unsolved solved cases பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.